இது எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அமைதியாக கை கட்டிட்டு நம்ம நண்பர் சிவகார்த்திகேயன் அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் வேணும், அதை தொடங்கி வச்ச அவர் தான். இதில் என்னையும் ஒரு இந்த ப பதினோரு பேரில் என்னையும் டீமில் சேர்த்துட்டு, கிரிக்கெட்டே விளையாட தெரியாத என்னையும் டீமில் சேர்த்துக்கிட்டதுக்கு thanks brother. Sathyaraj sir, திரும்ப திரும்ப சொல்லணும்னு இல்லை, சார் சார் வந்து எனக்கே போகிற ப்ரெஸ் மீட்டில் வந்து பயங்கர பில்டப் கொடுத்துட்டாங்க. நான் அதான் ஒரே நேரத்தில் நிறைய போஸ்டர் வந்துச்சு. நான் சார் அந்த போஸ்டர் ஃபோட்டோவை எடுத்து வச்சிட்டேன் சார். ஐஸ்வர்யா, இவங்க இவங்க வந்து ஓப்பனிங் மேட்ச்லேயே வந்து பெரிய சிக்ஸ் அடித்து, ஃபஸ்ட் பேட்டிங், அதான் அப்போ தான் பேட்டிங் விட்டோன்னே சிக்ஸில் படத்துலேயும் சிக்ஸ் அடித்து இப்போவும் சிக்ஸ் அடித்து பெரிய வெற்றி. அதுக்கு வந்து இவங்க இது வந்து யாரோட படம் அப்படின்னோடனே இன்றைக்கி வந்து பெரிய ஹீரோஸோட படம் வருது அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு சோலோவாக இன்றைக்கி வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு ஸ்டார்க்கான இதை வந்து வரவேற்பை வந்து அவங்க இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. Congrats and all the best for future Ilavarasu Aishwarya. Ilavarasu sir இந்த வரும்போது கண்டிச்சுட்டே வந்தாங்க, நிறைய சீன்ஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விஷயமும் அழ அளவாக இருக்கும்போது தான் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேருன்னு இல்லை, பல பேர்கிட்டேருந்து வந்து நாம் மட்டும்தான் படத்தில் யார் வில்லன்னு கேட்டால் நான் தான் எல்லாருக்கும் வில்லன் அப்படின்ற இருக்கணும். அழகாக எடுத்தேன், அழகாக நடிச்சிருந்தேன், இது பண்ணியிருந்தேன், அது பண்ணியிருந்தேன், எல்லாம் போயிடுச்சு அப்படின்ற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும். ரெண்டாவது டே படம் நல்லா வந்திருக்கு, பெரிய ஹிட்டாக இருக்குது அப்படின்றது வந்து அந்த மீட்டரில் இருக்கும்போது தான் வந்து ஒர்க் ஆகுன்ற ஒரு இது இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் வில்லனாகவே இருந்துட்டு போயிடுறேன். அண்டு the Darshan brother, அவருக்கு வந்து இது ஒரு நல்ல ஸ்டார்ட். இது வந்து நம்மளை வந்து படத்தில் என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அது அதில் வந்து ஒரு இன்னொரு இதே முரளியை சாராகவே மாறி நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. கங்க்ராட்ஸ் பிரதர், பெரிய வெற்றிகளுக்கு. அதை தவிர வந்து இருக்கிற ஒரு ஒரு டெக்னிக்கல் டீமில் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து என்னோடய ஃபேமிலி தான். யாரையும் தனித்தனியாக வந்து வாழ்த்திட்டு இது சொல்லணும் அப்படின்ற நேரமும் இல்லை, லேகாக போயிட்டுருக்கு. அதனால் இதை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய வெற்றியாக்கி கொடுத்த பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு பெரிய வணக்கம், நன்றி. இது நீங்கள் இல்லைன்னா அது சாத்தியப்பட்டிருக்காது. அதனால் நாம் டீம், எங்கள் டீம்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் வந்து மறுபடியும் கடவுளுக்கு வந்து இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.